பாடுறான், இவனே ஆட்டம் ஆடுறான். உனக்கு தேவை ஆட்டம் தேவையா? அன்றாட நீ வாழ்க்கை உன்னால வாழ முடியல. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றார் ஞான தங்கமேன்னு சொல்லி. கடவுள் நம்ம கூடயே இருக்காரு. கடவுள் இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். என்னது
கடவுள் கூட இல்லைன்னா, கடவுள் அருள் இல்லைனாலே நமக்கு ஒண்ணுமே இல்லையா?
போச்சு, ஒண்ணுமே இல்லை.
ஒரு இடத்துல சொ சொத்து இருந்தாலும்.
எனக்கு என் முருகன் இருக்காரு பாருங்க, பாரு இங்க பாரு, இந்த பாரு எனக்கு படுக்கைகள் இங்க பார்த்தா ரகசியம். முருகன் தான் எனக்கு. பத்தியா தெரியுதா?
ஓ! உங்க படுக்கைக்கு நேராவே மேல வரைஞ்சு வச்சிருக்கீங்க.
அவன் தான் இந்த உயிரும் அவனுக்கு தான் சொந்தம். ஃபேன் வாங்கி கொடுத்தாங்க, அதில் கூட திருச்செந்தூர் முருகன் தான். எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். குப்பையை நான் பொருளாக்கி தெய்வமா வணங்குவேன். எல்லாமே குப்பை தான், அவங்களுக்கு குப்பை.
இ- இப்போ உலகத்துக்கே நன்மைகளை போதிக்கக்கூடிய இவர் வாழ்ற இடம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சின்ன ஒரு ரூம்ல தான் ஐயா இருக்கிறாரு.
மச்சிப்படி மச்சிப்படிக்கு பள்ளிக்கூடத்துக்கு மச்சிப்படி கீழே
ஆ, ஒரு சின்ன ரூம் தான். பாத்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இ- இவரை நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இவர் இருக்கிற இடம் பார்த்தோம்னா இப்படிதான் ரொம்ப சிம்பிளா வாழ்றாரு. ஐயா இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க ஐயா?
பத்து வருஷமா இருக்கேன். இதுக்கு முன்னாடி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு பள்ளிக்கூடம் இருக்கு. இந்த பள்ளிக்கூடம் வந்து டிஆர் முத்துநாயக்கம்பட்டின்னு ஒரு பள்ளிக்கூடம்.
சரிங்க. சரிங்க.
அவர் வந்து நாராயணன் சார்னு சொல்லி அவர் பிள்ளைகளுக்கு வீடு வீடாக போய் பாடம் சொல்லி கொடுத்ததுனால ரவுண்ட் டேபிள் லேடிஸ் கிளப்காரங்க கட்டி கொடுத்துருக்காங்க.
ம். சரிங்க. அப்படியா?
நான் வந்து என்ஜிஓன்ற மாதிரி வரும்போது ஒரு முக்கியமான ஒரு பெரிய பிரமுகர் விஜய் கேஸ் கம்பெனிக்காரங்க, அவங்க மருமகன் மகன் எல்லாரும் வந்து இந்த நகைக்கடைக்காரங்க ஜிஆரா பெரிய ஏஆர் ஜுவல்லர்ஸ் இருக்குல்ல, அவங்க குரூப் எல்லாருமே வந்து உதவி செஞ்சாங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு.
ம். ஆ. ஆமாங்கய்யா. சரிங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்கா?
அப்புறம் அந்த பள்ளிக்கூடத்தில் விளையாட்டுக்கு இடம் இல்லாதனால இந்த இடம் வாங்கினாங்க.
ம். ஆ.
வாங்கி வந்து கட்டினாங்க. கட்டினதுக்கப்புறம் அந்த அம்மா கேன்சரில் இறந்துட்டாங்க.
ம். ஆ.
என்னை அப்பான்னு சொல்லி என்னை இருன்னு சொன்னால் இதே மாதிரி மாடிப்படியில் இருந்தேன்.
ஆ.
அண்ணன் தம்பி அவங்களுக்கு யாரும் உதவி செய்யல. அண்ணன் ஒருத்தர் டிரைவராக இருந்தார், தம்பி கொஞ்சம் கெடுதல் பண்ணாங்க. அவங்களாம் அனுசரித்து கொடுத்தா அந்த இடமே செஞ்சிருக்கலாம். வெளியில் வந்தாங்க. நான் வந்து இந்த இடத்த வந்து ஆடு மாடு மேய்ச்சி தப்பு தாண்டா நடந்த இடத்த இவ்வளோ தூரம் பள்ளிக்கூடமாக வச்சு குருகுலமாக ஆக்கணுன்ற ஒரு எண்ணத்தினால இனி நம்ம பிறக்க பிறகு நம்ம சொந்தமாக கட்ட முடியாது, இருக்கிற பள்ளிக்கூடத்துலையா குருகுலமாக ஆக்கணுன்றக்காக எனக்கு தெரிஞ்சது இல்லைங்க.
ஆ. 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 ம்.
பாருங்க,
இது பெயிண்ட் பெயிண்ட் எல்லாம் இருக்கேய்யா, என்ன பண்ணுவீங்க?
எல்லாமே படம் வரைவேன். நான் வாத்தியார் வேலை பார்த்தேன், இல்லை டிராயிங் மாஸ்டர் வேலை பார்த்தேன், ஓவிய ஆசிரியர், குழந்தைகள் சொல்லிக் கொடுப்பேன், எல்லாமே எழுதி வரைஞ்சிருது.
ஓ!
எனக்கு கொடுக்குற காசு கழிச்சு பெயிண்ட் வாங்கி செய்வேன்.
ம்.
அவர்கிட்ட போய் எந்த தொந்தரவும் பண்ணலை. நம்ம தனியாக கட்ட முடியுமா? ஒரு கோடி ரூபாய்க்கு கோயில் கட்ட முடியுமா? பள்ளிக்கூடம் கட்ட முடியுமா?
அது முடியாது.
செஞ்சதை நம்ம செஞ்சு குறை சொல்லாமல் செய்யணும். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, நான் சித்தர் புத்தர் சாதுக்கள் சன்னியாசின்னு சொல்லிட்டு போய் சொல்லி வேற மாதிரி அந்த மாதிரி எனக்கு என்ன இல்லை தாயி.
ஆமா. ம். ஒரு இடத்துல சொ சொத்து இருந்தாலும்.
எனக்கு என் முருகன் இருக்கார் பாருங்க, பாரு இங்க பாரு, இந்த பாரு எனக்கு படுக்கைகள் இங்கே பார்த்தா ரகசியம். முருகன் தான் எனக்கு. பத்தியா தெரியுதா?
ஓ! உங்க படுக்கைக்கு நேராவே மேல வரைஞ்சு வச்சிருக்கீங்க.
அவன் தான் இந்த உயிரும் அவனுக்கு தான் சொந்தம். ஃபேன் வாங்கி கொடுத்தாங்க, அதில் கூட திருச்செந்தூர் முருகன் தான். எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். குப்பையை நான் பொருளாக்கி தெய்வமாக வணங்குவேன். எல்லாமே குப்பை தான், அவங்களுக்கு குப்பை.
இ- இப்போ நிறைய இடத்துக்கு போறீங்க வரீங்க.
ஆமாம்,
யா- ஏங்க ஏன் என்கிட்ட வந்து இருங்க ஐயான்னு யாரும் கூப்பிடலையா உங்களை?
கூப்பிடுறாங்க, அதெல்லாம் சுயநலத்துக்காக போயிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு அடிமையாயிரும்.
ஓ!
ம், இப்போ நீ கேட்ட
இப்ப கோயிலுக்கு போறீங்க, ஒரு கோயில நிர்வாகம் பண்ணுங்கய்யா, இங்க பூஜை பண்ணுங்கய்யா, முருகன் கோயில்ல இருங்க ஐயான்னு யாரும் கூப்பிடலைங்களா?
அப்படி கூப்பிட்டாங்கன்னா நான் உண்மையை சொல்லிடுவேன், இல்லை பொய் சொல்ல மாட்டேன்ல.
ஓ!
வியாபாரமாக இருக்கிறது பக்தி கிடையாது.
எல்லாமே வியாபாரம் தான்றீங்க.
எல்லாம் வியாபாரம் தான், பக்தி கிடையாது. பொய் சொல்கிறாங்க. குன்றிருக்கமெல்லாம் குமரன் இருப்பான்னு இறைவன் மேலே வந்து ஒரு மலையில நான் இருந்தேன். என்னை கொடுமைப்படுத்தி பல கஷ்டங்களை பண்ணி பணம் காசு எல்லாம் கொள்ளையடிச்சு போலீஸ் அதிகாரியிலேருந்து விவோ ஆர்ஐ தாசில்தார் தலையாரின்ற ஒருத்தர் வந்து தன் வீட்டுக்காக எல்லாரும் மாட்டுவாங்க.
ம். ம்.
அதில் அந்த மாதிரி தப்பு பண்ணுற இடத்துல என்னை கொண்டு சாராயம் காய்ச்சற இடத்துல என்னை தங்க வச்சு கொலகாரம் கொலகாரம் விபச்சாரம் நடந்த இடத்துல அதிகாரிகள் செஞ்சாங்க. அதிகாரியே தப்பு பண்ணி கூறு போட்டுக்கிட்டாங்க. அப்போ வந்து தப்பு பண்ணவங்க நம்ம உடனே இருக்க முடியாது இல்லையா? அப்போ என்னை காப்பாற்றி கொல்லிமலையில டாக்டர் கூட்டு கொண்டு எனக்கு பாதுகாத்து வச்சிருந்தாரு.
அப்போ அங்கே இருந்தபோது மரம் செடி தான் எனக்கு இயற்கை தான். என்ன நீ அடித்தாலும் போனாலும் மரத்தை வெட்டி வைப்பேன். ஒரு செடியை ஒரு லட்சம் செடியை ஆக்கி கொடுப்பேன். எங்கள் இயற்கை தான் எனக்கு தெய்வம்.
ஆனா இயற்கையை அழிக்கிறாங்களேயா?
அழிக்கிறனால தான் வேதனையாக இருக்குது. நம்ம போகிறேன் பஸ் பாஸ் கொடுத்தாலும் போனால் போகிற இடம்லாம் மரங்களை வெட்டினது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு தாய். இவ்வளோ அழிவு ஏற்பட போகுது, யாராலும் தடுக்க முடியாது.
ம்.
மரம் தான் நமக்கு கொடுக்குது, ஆக்சிஜன் கொடுக்குறது.
இந்த வருஷம் வெயில் எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்தது காரணமே மரங்களை அழிச்சதுதான்.
ஆமாடா, அவ்வளோ மரம் இருக்க போகுது. இப்போ இந்த இடத்துல எடுத்துட்டியா போதுமா உனக்கு?
ஆ. ம்.
நல்லா பார்த்துக்க. எனக்கு குப்பை தட்டி தான் இங்கே அவ்வளோ. இங்கே பாரு, குப்பை தட்டி தான். ஒரு இது கூட நான் விட மாட்டேன். ஓவியம் வரவே சொல்லுவேன் எல்லாமே.
பையன் கூட முருகன்ல தான், முருகனா தான் இருக்காரு.
இங்கே பாரு, அவ்வளோ பேருமே அதான். இது பாம்பேல கொடுத்தாங்க. இது இந்த மாதிரி மும்பைக்கு வந்து குத்துவிளக்கு பூஜை போவேன்.
ஆ. ம்.
எனக்கு போகிறத நான் வச்சு சேர்த்து வச்சு அழகு பார்த்து எல்லாத்துக்கும் கொடுப்பேன்.
ம்.
எனக்கு வந்து ஒரு வித்தியாசமானது. யாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
நல்ல அதிகாரி இருக்காங்க, கெட்ட அதிகாரி இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ முந்தானத்து போலி பத்திரிகையில் பாருங்க என்ன வருது செய்தி. கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், இது பண்ணிட்டான், பிள்ளைகளை கேட்டான், அப்படி பண்ணுறாங்களா இல்லையா?
எல்லாமே பேராசை தான் ஐயா.
அப்போ நமக்கு எதுக்கு என்ன வேணும் நமக்கு சொல்லு பார்ப்போம்.
ஆ, ஆ, எல்லா
கொடுக்க கூட திகழ எல்லாமே கொடுக்குறாங்க.
ம்.
அதை விட்டு நீ எதுக்கு போகணும்? அதுதான் பாடினாங்க, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றார் ஞான தங்கமேன்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் நம்ம கூடயே இருக்காரு. கடவுள் இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். என்னது
கடவுள் கூட இல்லைன்னா, கடவுள் அருள் இல்லைனாலே நமக்கு ஒண்ணுமே இல்லையா?
போச்சு, ஒண்ணுமே இல்லை. அடி பத்தடி நீளம் இருக்கும்.
எல்லாருமே பணம் சம்பாரிச்சு வசதியா வாழணும் அப்படிங்கிற காலத்துல இவ இ- ஒரு என்ன சொல்றது, இங்க ஒரு படுக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இடத்துலதான் நம்ம பசுமை சித்தர் அவர்கள் வாழ்றாங்க. சரிங்களா? இதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்குள்ளேயும் போய் பார்த்தாதான் தெரியும் அவங்க எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆடம்பரமா வாழ்றாங்களா, இல்ல இந்த காசு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, காசு பார்த்து வாக்கு சொல்றாங்களா, அப்படிலாம் நிறைய பேர் யோசிக்கிறது உண்டு. ஆனா உண்மையானது பாத்தீங்கன்னா, நிதர்சனமான உண்மைன்னு பாத்தீங்கன்னா இதுதான். இந்த அஞ்சுக்கு அஞ்சு கூட கிடையாதுங்க. ஒரு சின்ன ரூம்ல தான் இவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கண்டிப்பா கடவுளோட அருளால இவரு சொல்றது எல்லாமே அறிவுபூர்வமான விஷயங்கள் தான். அதை நம்ம கேட்கிறோம், அது வழி நடந்தோம்னா நம்ம இன்னும் நல்லா இருப்போம். பட்டவர் சொல்லும் போது அவருக்கு வலிக்கும் இல்லையா? சில வேதனைகள் இருக்கதானே செய்யும். என்னங்க ஐயா அதெல்லாம்?
இந்த உத்தராஜ மாலை இருக்குமா, இந்த பெரிய மாலையெல்லாம் நம்மளை நம்பி நிறைய சாது சன்னியாசின்னு கொடுக்குறாங்க.
ஆ. சரிங்கய்யா.
பெரிய பணக்காரங்க கொடுக்குறாங்களா? உண்மையிலேயே அங்கேருந்து வருது. எங்கேருந்து வருது? நேபாளிலேருந்து வருது. ஒரிஜினல் வந்து நேபாளும் அண்ட் இந்தோனேஷியா தான். இந்த ரெண்டு இடத்துல இருந்து வந்து கொடுக்க சொல்லி சொல்றதை இவங்க வியாபாரம் ஆக்கிறாங்க.
ஆ. ஓ.
இங்கே பாருங்க, இதெல்லாம் கட்ட சொல்லணும்.
ஆ.
இந்த கட்டி சொல்லி கட்டிட்டாங்கன்னா இதுல என்ன அப்படின்னா எந்த முகம்னாலும் கட்டலாம்.
ம். இப்ப ருத்ராட்சம்னா இத்தனை முகம் தான் போடணும், விரதம் இருக்கணும்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ.
இந்த பொய் சொல்லி இவங்க வந்து இதை வந்து சும்மா கொடுக்கறத போய் ஐயாயிரம் கூட, ஐநூறு கொடு, ரெண்டாயிரம் கொடு, மூவாயிரம் கொடு, நூறு இரநூறு கொடு பொய் சொல்லி செய்கிறாங்க.
ஆ.
இந்த மாலை நூறுரூவாயிலேருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் இருபது ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆ.
இதை புள்ள ஆட்டையை போட்டு பொய் சொல்லி வியாபாரம் பண்ணுறாங்க. இது பத்தாவது கருங்காலி கட்டை வை, அந்த கட்டி வை, இதெல்லாம் சொல்லி பொய். எதுவுமே நமக்கு தேவையில்லை. மனமது செம்மையானால் மந்திரம் தேவையல்ல. என்ன எதுக்கு எடுத்தாலும் அழுகிறேன்னு கேட்பாங்க. பாருங்க, எனக்கு வந்து கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது.
நம்ம வேதனையை தான் மத்தவங்க படக்கூடாதுன்னு நினைப்போம்.
ஆ அப்பா அம்மா முடியாமல் கிடக்குறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் வீரனார் சாமி ஆடுறவங்க.
சரி.
நாங்கள் பிச்சை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மிராசார் குடும்பமே எப்படின்னா மற்றவங்க எப்படி இருப்பாங்க? நம்மளுடைய சொத்தை ஆட்டையை போடுறாங்க, நம்ம இன்னொருத்தன் சொத்தை எதுக்கு ஆட்டை ஆடணும்? எனக்கு அரசு கொடுத்துருக்கு, பாதுகாப்போட எனக்கு போயிட்டு வரேன்.
கண்டிப்பா.
இதில் அங்கங்கே மாநாடுன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் சொல்லி உண்மை போய் கிட்ட போனால் தானே தெரியும்.
ம்.
அது மாதிரி பத்திரிக்கை அடித்து அவங்கவுங்க விளம்பரப்படுத்திடுறாங்க.
ம், ம், ம். சரிங்க.
இன்னும் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, மௌனம்னு சொல்லிடுறாங்க. நிறைய பேர் திருட்டு பயிலுக்கு சாமியார் வேஷம் போட்டு மேல இடத்துல உட்காந்து ஹிந்தி பேசி இங்கிலீஷ் பேசி அவங்கள மனசை மாற்றி வச்சு பல கோடி சம்பாதிக்கிறாங்க.
கட்டி வச்சு உரிக்கணும். புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அதெல்லாம் நிறைய செய்யறாங்க. சித்தர் மாநாடுன்னு சொல்லி முந்நூறு கோடி நானூறு கோடி ஆட்டை போடுறாங்க. கொலையை பாடுறான், இவனே ஆட்டம் ஆடுறான். உனக்கு தேவை ஆட்டம் தேவையா?
ஆ.
அன்றாட நீ வாழ்க்கை உன்னால வாழ முடியல. இப்ப திருச்செந்தூர் எடுத்துக்க, அந்த கோபுரம் கட்டுனாங்க.
ம். ம்.
நீ கோபுரம் கட்டும் போது யாருமே காசு இல்லை.
ம்.
அப்ப மன்னர் டெய்லி பிச்சை எடுத்துட்டு வந்து சாப்பிடுவாங்க, பகுத் பிச்சாந்தின்னு.
ம்.
அப்ப எடுத்துட்டு வரும்போது மன்னர்கிட்ட சொல்லுங்க, அப்பா ஒரு வீடு கட்டு இல்லாட்டி கோயிலை கட்டு. ஏய் நீனே பிச்சைக்கார பையில நீங்க எப்படா கட்டுவீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க சமைச்சு போடுங்க, அந்த விபூதியை கொடுத்து நாங்க கோயில் கட்டிருந்தோம்.
ம்.
அதான் ராஜகோபுரம் கட்டினது. என்ன கட்டினது?
ராஜகோபுரம்.
அஞ்சு பேரு தெரிஞ்சவங்க, மூணு பேரு, ஆறுமுகசாமி, மௌனசாமி, புரியாம அங்க இருக்காங்க.
ம். அதுதான் இப்ப அந்த பன்னீர் இலை பிஸ்- பிரசாதம்.
ஆஹ் அந்த போகும்போது ஜாமலை கொடுத்தா விபூதி தூண்டி விநாயகர் கிட்ட போகும்போது அவன் உண்மையா வளர்த்தாலும் காசு தங்கமாகும், இல்லைன்னா மண்ணா போயிடும், சாம்பலா போயிடும்.
ஆ. ஆ.
அதான் பாடினாரு, மண்ணானாலும் மரமானாலும் செடியானாலும் கொடியானாலும் விண்ணானாலும் திருச்செந்தூரில் ஆவின்னு சொன்னாங்கல்ல இல்லையா?
ஆமா ஐயா.
அதுவும் மாறி அந்த கோவில்ல வந்து அப்படி செஞ்சு கட்டினது. இன்னைக்கு சாமியார்கள் எல்லாம் ரவுடிகளை ஆக்கி விட்டு குடிகாரங்களை ஆக்கி விட்டு இவங்க கோவில அரசியல்வாதி அதிகாரி எடுத்துக்கிட்டாங்க. இப்ப மலையில தான் இருக்கணும்.
சரி.
அன்னைக்கு சொன்னா இல்லையா, ஒவ்வொருத்தரும் மலையை பிடிச்சிட்டா உண்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்க வந்து உட்கார்ந்து செய்யறேன்னா தர்மம் பண்றதுக்காக வந்திருக்கேன், அதர்மத்துக்காக இல்ல. நான் வாடகை கொடுத்துருக்க முடியுமா என்னால? ஹலோ, இந்த கூட்டம் உள்ளுக்குள்ள இருக்காரு.
சம்பாரிச்சீங்கன்னா குடுக்கலாம்.
ஆமா, நான் எங்க போய் கேட்கறேன்? யார்ட்டையா நூறு இரநூறு கேட்டேன்னு சொல்ல சொல்லு.
ஆ.
எனக்கு கொடுத்ததை வச்சு நான் செய்யறேன். அதனால அந்த புண்ணியவால அந்த அவங்க என்ன ஐயான்னு கூப்பிட்டனால வந்திருக்கேன். இந்த குழந்தைகளுக்காக குருகுலம் ஆக்கணும். உனக்கு தெரிஞ்ச ஆளுகளை கூட வந்து குருகுலம் ஆக்கு, கோசாலை வைக்கணும்னு சொல்றாரு, கோ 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 பூஜை பண்ணணும்னு சொல்றாரு, சாதுக்கள் செய்யணும்னா யாரையும் கூப்பிடல, நானா வருவேன், யாகம் பண்ணி ஓடி போயிருவேன்.